First Page நேயர்களுக்கு வணக்கம். விரைவில் அண்ணாமலை மத்திய இணையமைச்சராக போகிறார் அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. ஆந்திர மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட பிறகு மத்திய இணை அமைச்சர் பொறுப்பை அண்ணாமலைக்கு வழங்க அமித்ஷா பல்வேறு திட்டங்களை தீட்டியிருக்கிறார். அதற்கு முன்பாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை நேரில் சந்தித்து ஒரு அனுமதியும் பெற்றிருக்கிறார் அமித்ஷா அவர்கள். ஏன்னா தமிழகத்தில் எம்பி அப்படிங்கிற பதவி காலியாக இல்லை, அதற்கு போதுமான இடங்கள் இல்லாததுனால ஆந்திராவிலிருந்து ஒரு ராஜ்யசபா எம்பியை அண்ணாமலைக்கு பெற்றுக் கொடுத்து அதன் மூலியமாக மத்திய இணையமைச்சராக கொண்டு வரலாம் அப்படிங்கிறதான் அமித்ஷாவுடைய திட்டம். அது ஏற்கனவே உள்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய இணை அமைச்சர் பொறுப்பும் அவருக்கு வழங்கலாம், அண்ணாமலைக்கு வழங்கலாம். ஏன்னா அமித்ஷா அவர்கள் வகிக்கக்கூடிய அந்த உள்துறை அமைச்சகத்தில் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளவே தன் பக்கத்திலேயே இருக்கணும், தன் பொறுப்பில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட நிலையில் அண்ணாமலையை வைத்து அழகு பார்க்கணும் அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய பெரிய பிளானாக இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் இந்த அண்ணாமலையை வைத்து தேசிய தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு உழைப்பு அண்ணாமலை ஒர்க்கு அசைன்மெண்ட் அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டு பல்வேறு திட்டங்களை தீட்டிருக்கக்கூடிய அமித்ஷா தமிழகத்தில் பாஜக பெரிய அளவில் கால் ஊன்றி வளர்ந்து மக்கள் மத்தியிலும் சரி, இளைஞர்கள் மத்தியிலும் சரி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பாதையில் பாஜகவை கொண்டு சென்றது மிகப்பெரிய பங்காற்றி இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நம்ம வழங்க வேண்டும், நல்ல ஒரு பொறுப்பை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நன்றி கடனாக அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு மத்திய இணையமைச்சர் பொறுப்பை வழங்க இருக்கிறார் அப்படிங்கிறதான் புதிய தகவலாக இருக்கிறது. இங்கே நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய மாநில தலைவராக ஏற்றுக்கொண்ட பிறகு மக்கள் நயினார் நாகேந்திரன், அதாவது பாஜக மாநில தலைவராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் வழியில் அனைத்து இளைஞர்களும் அனைத்து பாஜகவோட தொண்டர்களும் அவருக்கு பக்கபலமாக இருந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதில் பெரிய மாற்றமும் அது பெரிய சலசலப்பும் இல்லை. அது வழக்கம் போல் அது பாஜக மாநில பொறுப்பிலிருந்து, மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை விலகிய பிறகு, அதாவது வேறொருக்கு ஒரு நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்ட பிறகு அங்கு வந்து ஒரு சலசலப்பும் இல்லை, அது ஸ்மூத்தாக போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அண்ணாமலையை நம்ம விட்டுவிடக்கூடாது, அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வழங்க வேண்டும், மத்திய இணையமைச்சர் பொறுப்பு வழங்க வேண்டும், அது குறிப்பாக ஆந்திராவிலிருந்து எம்பி ஆகப்பட்ட பிறகு அந்த பொறுப்பு வழங்கலாம் அப்படின்னு அமித்ஷா பல்வேறு திட்டங்களும் தீட்டியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் தற்போது வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல அண்ணாமலை பாஜக தமிழக பாஜகவில் மாநில பொறுப்பில் இருந்து மாநில தலைவராக இருந்து என்னென்ன சாதித்தார், அதற்கு நம்ம என்ன செய்யணுங்கிறது ஒரு நன்றி கடனாக அமித்ஷா இந்த விஷயத்தை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அண்ணாமலைக்கு எம்பி பதவி கொடுக்கப்பட்டு மத்திய இணையமைச்சர் பதவியை வழங்க இருக்கக்கூடிய அமித்ஷா, இது அண்ணாமலைக்கு தகுந்த பதவியா, அல்லது அண்ணாமலை தேசிய தலைமையில் வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருந்தது, அது அண்ணாமலைக்கு தகுந்த பதவியா? எந்த பதவி அண்ணாமலைக்கு வழங்கினால் அது ஒரு தகுந்த பதவியாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.